தட்டுகள் நகர்றதுனால தான் நிலநடுக்கங்கள், சுனாமி, எரிமலை வெடிப்பு போன்ற பல்வேறு இயற்கை பேரிடர்கள் எல்லாமே ஏற்படுது.
japan இல் இருக்கக்கூடிய அரசு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அடுத்த 3 நாட்கள் வந்து ஒரு அபாயகரமான எச்சரிக்கையை வந்து நாட்டு மக்களுக்கு வந்து விடுத்திருக்காங்க. ஸோ இது உணர்த்துவது என்ன நினைக்கிறீங்க?
japan வந்து பொறுத்தவரை அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாகவே இருந்திருக்கு. japan மக்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த நிலநடுக்கத்துக்கு வந்து பழகிட்டு அந்த கண்ட்ரி நல்லா டெவலப் ஆகிட்டு வரும். ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்து மொத்தத்தையும் அழிச்சிடும். மறுபடியும் அவங்க ரீபில்ட் ஆகிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. 7.6ங்கிறது ஒரு பெரிய சிவியர் மேக்னிடியூட் தான். ஸோ அது ஏற்படுத்துகிற பாதிப்புகள் வந்து ரொம்ப சிவியராக தான் இருக்கும். 6 அபோவ் போனாவே அது சிவியரான earthquake. ஒரு நிலநடுக்கம் வந்தால் இல்லை சுனாமி வந்தால் அது ஏற்படுற பாதிப்புகள் தான் நம்மளால் குறைக்க முடியும். ஆனால் அதுவே வந்து இப்போ இந்த வருஷம் போன 2023 உலகம் முழுக்கவே வந்து பார்த்தோன்னா அதிதீவிர மழை பெஞ்சது, பயங்கரமான வெயில் வந்தது, வெயில் அடித்தது, பனிப்பொழிவு ஏற்பட்டது. ஹீட் வேவ்ஸ்னால் இந்தியாவில் ஒரே நாளில் பீகாரில் 55 பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் உவன். இது நையப்பொடி நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்தக்கூடிய சிறப்பு விருந்தினர் poovulagin nanbargal மதிப்பிற்குரிய திரு லோகேஷ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். 2024ஆம் ஆண்டு முதல் நாள் ஜனவரி 1 வந்து japan இல் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டினுடைய அரசு வந்து சுனாமி எச்சரிக்கையும் வந்து விடுத்திருக்கு. கடலோர பகுதிகளில் ஒட்டியிருக்கக்கூடிய மக்கள் வந்து தயவுசெய்து உயரமான பகுதிகளுக்கு வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சில லட்சம் பேரை வந்து வெளியேற்றும் முடிவில் வந்து இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அதே சமயம் இது காலநிலை மாற்றம் தான் காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஜனவரி 1, 2024, புது வருஷம், புது மாதம், புது நாள் எல்லாமே வந்து மனிதர்களால் நாம் வரையறுத்து வச்சது தான். ஆனால் அந்த பூமிக்கும் இயற்கை, அந்த பூமியோட அமைப்புக்கும் அது செயல்படுற முறைக்கும் எதுவுமே சம்மந்தம் இல்லாதது. இப்போ japan வந்து ஒரு தனித்தீவாக தான் நம்ம பார்த்துருக்கோம். அது ஒரு தனித்தீவு japan அப்படிங்கிறது. ஆனால் வந்து ஒரு 1.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், japanங்கிற வந்து ஆசிய கண்டத்துடைய ஒரு பகுதி தான். ஸோ இது வந்து இப்போ அது வந்து நகர்ந்து இப்போ தனித்தீவாக இருக்குது. ஒரு கண்டம் நகருமா அப்படின்னு கேட்டால் நகரும். ஒரு நாடு நகருமான்னு கேட்டால் நகரும். எப்படி அப்படின்னு கேட்டோன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நிலப்பரப்பு பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ஒரு நிலப்பரப்புலேருந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்டேபிளான லேண்ட் சர்ஃபேஸ் நமக்கு தெரியுது. நம்ம மலைகள் பார்க்குறோம், ஆறுகள், பள்ளங்கள், பள்ளத்தாக்குகள், நிறைய லேண்ட்ஸ்கேப்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். பூமிக்கு அடியில் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன வயசில் ஒரு பசில் கேம் விளையாடிருப்போம். சின்ன சின்ன பீசஸ்லாம் சேர்த்தி ஒரு பிக்சர் கொண்டு வர்றது தான் கேம். அந்த கேம் நம்ம விளையாடிருப்போம். இந்த பூமியும் கிட்டத்தட்ட அப்படியே தான் பல கண்ட தட்டுக்களால் ஆனது தான் இந்த நிலப்பரப்பு. நம்ம மேலே நிற்கிற இந்த நிலப்பரப்பு எல்லாமே பல கண்ட தட்டுகள், பிளேட் டெக்டானிக்ஸ்னால் ஆனது தான். ஸோ இது வந்து 7 மேஜர் பிளேட்ஸ் இருக்குது, 7 மைனர் பிளேட்ஸ் இருக்குது. இந்த தட்டுகள் நகர்றதுனால தான் நிலநடுக்கங்கள், சுனாமி, எரிமலை வெடிப்பு போன்ற பல்வேறு இயற்கை பேரிடர்கள் எல்லாமே ஏற்படுது. கண்டங்கள் எப்படி நகருது, அது இதுக்கு முன்னாடி ஏதாவது நகர்ந்திருக்கா? japan சொல்லிட்டேன். இது நல்ல உதாரணமாக வந்து நம்ம இந்தியாவே சொல்லலாம். இந்தியா வந்து பார்த்தோன்னா ஒரு 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆஃப்ரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா இது எல்லாமே சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக தான் இருந்தது. அது மூலம் ஒரே பூமியில் வந்து உருவாகும் போது ஒரே நிலப்பரப்பு, ஒரு கடல் பரப்பு, அது ரெண்டாக உடையது. ரெண்டாக உடையது நிலப்பரப்பு கோண்டுவானாவும் இன்னொன்று வந்து லௌரேஷியா அப்படிம்பாங்க. இந்த கோண்டுவானால் தான் இந்தியா, ஆஃப்ரிக்கான்னு சொன்னல இந்த 5-6 கண்டங்கள் தான் இருந்தது. ஸோ அது வந்து இந்த கண்டங்கள் நகர்றதுனாலையும் பூமி சுழறதுனாலையும் கீழே நம்ம பூமிக்கு அடியில் நெருப்பு குழம்புகள் ஆட்டோமேட்டிக்காக அங்கே நகர்ந்து கன்வென்ஷன் கரண்ட் அப்படிம்பாங்க மேக்மால் இது மேண்டலில். ஸோ அதனால் என்ன நடக்கும்னா இந்த கண்டங்கள் வந்து பிரிஞ்சு வீக்கிற இடத்துல பிரிஞ்சு நகர ஆரம்பிக்கும். அப்படி தான் வந்து ஒரு 7.5-8 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா வந்து யூரேஷியன் டெக்டானிக் பிளேட்டோட போய் மோதுச்சு. அது மோதனுடைய விளைவாக உருவானது தான் இமயமலை. ஸோ அதே மாதிரி தான் japan உம் வந்து ஆசியா கண்டத்திலிருந்து தனியாக இப்போ போய் பிரிஞ்சிருக்கு. இது வந்து காலநிலை மாற்றமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. காலநிலை மாற்றத்துக்கும் அந்த பூமியோடைய அந்த இந்த மாதிரியான ஒரு டெக்டானிக் ஆக்டிவிட்டீஸ்க்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது.
ஆனால் அதே சமயம் இப்போ japan இல் இருக்கக்கூடிய அரசு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அடுத்த 3 நாட்கள் வந்து ஒரு அபாயகரமான எச்சரிக்கையை வந்து நாட்டு மக்களுக்கு வந்து விடுத்திருக்காங்க. ஸோ இது உணர்த்துவது என்ன நினைக்கிறீங்க?
japan வந்து பொறுத்தவரை அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாகவே இருந்திருக்கு. ஸோ ஏன் japanல அவ்வளோ நிலநடுக்கங்கள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, நிலநடுக்கங்கள் எப்படிலாம் ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். எங்கெங்கே எப்படி ஏற்படுது, எங்கெங்கெல்லாம் ஏற்படுது அப்படின்ட்டு. பொதுவாக 2 கண்டத்தட்டுகள் மோதுதில்ல, அப்படி மோதும் போது நிலநடுக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து இந்த 2 கண்டத்தட்டுகள் மோதக்கூடிய இடத்துல தான் மோதும். இப்போ நான் அதுக்கே இந்தியன் எக்ஸாம்பிளுக்கு வரேன். இந்தியாவில் அதிகமான நிலநடுக்கங்கள் எங்கே ஏற்படும்னு பார்த்தோன்னா அந்த இமயமலை பகுதியில் தான். அந்த 2020 கிலோமீட்டர் 2200 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் தான் அதிகப்படியான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும். பூமியில் அதிகமான நிலநடுக்கங்கள் எங்கே ஏற்படும் அப்படின்னு பார்த்தா japan பகுதி தான். நான் ஒரு 7 மேஜர் டெக்டோனிக் பிளேட் சொன்னேன். அந்த 7ல் 4 மேஜர் பிளேட்ஸ் சேரக்கூடிய இடத்துல இந்த japan அப்படிங்கிற ஒரு நாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இயற்கையாகவே japan வந்து ஒரு ரொம்ப ஒரு அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஜியாலஜிக்கல் செட்டிங் மேலே அமைஞ்சிருக்கு. ஸோ ஈஸ்டர்ன் சைட் பார்த்தோன்னா Pacific Ocean, Pacific plate tectonics இருக்குது. சதர்ன் சைடில் பிலிப்பைன்ஸ் டெக்டானிக்கு, இந்த பக்கம் வந்து யூரேஷியன் டெக்டானிக்ஸ் அப்படின்ட்டு ஒரு 3-4 டெக்டானிக்ஸ் பிளேட் வந்து கன்வர்ஜ் ஆகக்கூடிய இடத்துல இந்த japan அப்படிங்கக்கூடிய நாடு வந்து அமைஞ்சிருக்கு. நேற்று வந்து ஒரு 7.6 ரிக்டர் ஸ்கேல் அளவில் ஒரு நிலநடுக்கம் வந்தது. 2011 9.1 ரிக்டர் ஸ்கேல் அளவில் ஒரு நிலநடுக்கம் வந்து அது வந்து சுனாமியே, பெரிய அளவு சுனாமியே வந்து ஏற்பட்டு 20,000 மக்கள்கிட்ட இறந்தாங்க. கிட்டத்தட்ட 4.5 லட்சம் மக்கள் வந்து வேறு இடத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டாங்க, வேறு இடத்துக்கு தங்க வச்சாங்க. ஸோ japan வந்து அதிகப்படியான நிலநடுக்கங்கள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாடாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னது போலவே 2011 ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் மற்றும் சுனாமியின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 20,000 மக்கள் வந்து இறந்து போனாங்க. அதை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு பிறகு 2024 முதலாம் நாளே இப்படி ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு. ஸோ ஜப்பானுடைய இயற்கை சூழல் உலக மக்களுக்கு உணர்த்துவது என்ன, அந்த நாட்டு மக்களுக்கு சொல்வது என்னன்னு நினைக்கிறீங்க?
japan மக்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த நிலநடுக்கத்துக்கு வந்து பழகிட்டு அந்த கண்ட்ரி நல்லா டெவலப் ஆகிட்டு வரும். ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்து மொத்தத்தையும் அழிச்சிடும், மறுபடியும் அவங்க ரீபில்ட் ஆகிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க இப்போ இந்த வருஷமே வந்து பார்த்தோன்னா நிலநடுக்கம் ஏற்பட போகுது. ஸோ அதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து அந்த நாட்டு அரசு, அந்த கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு அதுக்கு அது நடவடிக்கை வந்து செயல்படுத்திட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுத்தாகணும்.
ஆக்சுவலாக வந்து 9.1 அப்படிங்கிறதுக்கும் இப்போ 7.6 அப்படிங்கிறதுக்கும் கிட்டத்தட்ட கொஞ்சம் ரெண்டுமே அதிகமான ஒன்று தான். ஸோ ஆனால் இப்போ இதுவரை இழந்த இழப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளிவருது. ஸோ இந்த அடுத்த 3 நாள் வந்து என்ன நடக்கும்?
2011 நிலநடுக்கம் வந்து ஏன் அவ்வளோ பெரிய ஒரு அபாயகரமான நிலநடுக்கமாக கருதுறாங்கன்னா, ஒன்று 9.1 அளவான ரிக்டர் ஸ்கேல், அதை தொடர்ந்து சுனாமி, மூணாவது பெரிய டிசாஸ்டராக வந்து நம்ம பார்க்குறது அந்த ஃபுகுஷிமா அணு உலை விபத்து. ஸோ அது பெரிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அப்பத்துலேருந்து இதுவரை இன்னும் அந்த நியூக்ளியர் பிளான்ட் வந்து ரன் பண்ணாதனால இந்த வருஷமும் பெரிய பாதிப்பு கிடையாது. அந்த ஃபுகுஷிமா அந்த பகுதியை சுற்றி தான் அந்த 7.6 இப்போ வந்து 7.6 ரிக்டரை தொடர்ந்து ஒரு 2-3 ஷாக் வேவ்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து அந்த ஃபுகுஷிமா டிசாஸ்டர் அந்த நியூக்ளியர் பிளான்ட் பக்கத்தில் தான் வந்திருக்கு. அந்த இடத்துல வந்து இது உணரப்பட்டது. ஆமாம், ஷாக்ஸ் வந்து வேவ்ஸ் வந்து உணரப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும் இப்போ வந்து ரன் ஆகலை, அதனால் ஒரு பெரிய விபத்து இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஒரு வேளை அவங்க வந்து ஃபுகுஷிமா விபத்துக்கு அப்புறம் ஆரம்பித்தாங்க, ஆக்சுவலாக வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு போகிறதா நான் ஒரு இடத்துல படித்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது ரன் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து ஒரு பெரிய விபத்தாக வந்து இன்னும் மாறிடும். ரெண்டாவது 7.6 அளவுக்கு 7.6ங்கிறது ஒரு பெரிய சிவியர் மேக்னிடியூட் தான். ஸோ அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் வந்து ரொம்ப சிவியராக தான் இருக்கும். 6 அபோவ் போனாவே அது சிவியரான earthquake தான்.
japan இல் மட்டும் இந்த நிலநடுக்கம் வந்து ஏற்படாமல் அருகில் இருக்கக்கூடிய ரஷ்யாவாக இருக்கட்டும், செர்பியா, வடகொரியா, கொரியா நாடுகள்லேயும் வந்து இது மாதிரியான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை உணர்ந்திருக்காங்க மக்கள். ஸோ அங்கேயும் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளாக பல விஷயங்களை வந்து செஞ்சுட்ருக்காங்க அந்த நாட்டுடைய அரசுகள் எல்லாமே. ஸோ இதெல்லாமே தாண்டி உலக மக்களுக்கு சூழல் குறித்த ஒரு அவசியம் வந்து ஏற்பட்டுள்ளதா இதன் மூலம்?
earthquake வந்து அங்கே japan இல் ஏற்பட்ட எர்த்குவேக்னால சுனாமி எச்சரிக்கை வந்து நார்த் கொரியா, சவுத் கொரியா, ரஷ்யாவுடைய ரொம்ப லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய பகுதி வர கொடுத்துருக்காங்க. அதாவது ரொம்ப இடம் பேர் மறந்துட்டேன், சதர்ன் டிப், அந்த சவுத் ஈஸ்ட் டிப் வர சுனாமி எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. இது ஒன்றுனால மட்டும் கிடையாது, கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏன்னா நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்க ப்ராப்ளம் வந்து அப்படி. இப்போ நம்ம வந்து இப்போ இந்த நிலநடுக்கத்தையோ சுனாமியோ வந்து தடுக்க முடியாது, இல்லை அந்த நம்ம தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க முடியாது. அது ஏற்பட்டதுன்னா ஏற்படுற பாதிப்பை தான் நம்மளால் குறைக்க முடியும். ஒரு நிலநடுக்கம் வந்தால் இல்லை சுனாமி வந்தால் அது ஏற்படுற பாதிப்புகள் தான் நம்மளால் குறைக்க முடியும். ஆனால் அதுவே வந்து இப்போ இந்த வருஷம் போன 2023 உலகம் முழுக்கவே வந்து பார்த்தோன்னா அதிதீவிர மழை பெஞ்சுது, பயங்கரமான வெயில் வந்தது, வெயில் அடித்தது, பனிப்பொழிவு ஏற்பட்டது. ஹீட் வேவ்ஸ்னால் இந்தியாவில் ஒரே நாளில் பீகாரில் 55 பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க. ஸோ அப்போ அந்த கிளைமேட் ஆமாம் மழையை யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
தமிழ்நாட்டில் கூட சென்னை, தூத்துக்குடியில் இவ்வளோ வேலை மழை பெய்யும்னு யாரும் எதிர்பார்க்கல.
ஸோ அப்போ வந்து நம்ம கிளைமேட் கிரைசிஸ் நோக்கி நம்ம நகர்ந்துகிட்ருக்கோம். ஒரு எக்ஸ்ட்ரீமான கிளைமேட் தான் வந்து இனிமேல் நம்மளுக்கு இருக்க போகுது அப்படின்ட்டு IPCC, WMO பல்வேறு தரவுகள் வந்து நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து நமக்கு எல்லா காலமும் இருக்கும், மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் எல்லாமே இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். இங்கே வந்து அதிகமான மழை நம்மளுக்கு பெய்யும், அதிகமான வெயிலும் நம்மளுக்கு அடிக்கும், அதிகமான குளிரும் நமக்கு குளிரும். ஸோ நம்ம வந்து அந்த நாட்களை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. இப்போ இவர் சிஎம் வந்து தொடர்ச்சியாக கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்சுன்னு கடந்த ஒரு மாதத்தில் 3 தடவை கிட்ட பேசிட்டார். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்குண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம என்ன எடுக்க போகிறோம், கிளைமேட் சேஞ்சை எதிர்கொள்கிறதுக்கான தகவமைப்பு நடைமுறைகள் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, அதை நடைமுறைப்படுத்த கூடிய சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதோ ஒன்று இருக்குது. இனிமேல் நம்ம கிளைமேட் சேஞ்ச் சார்ந்து அந்த அந்த அறிவு வந்து நம்ம எல்லாருக்கும் தேவை அப்படின்னா.
அதிகரிக்கக்கூடிய இந்த இயற்கை சீற்றங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களால் இயலாத ஒரு காரியம். ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு இந்த மானுட உலகத்துக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து இந்த பூமியில் நம்ம இருந்த இந்த கிளைமேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 11,500 வருஷமாக இருந்த ஒரு கிளைமேட் தான். இந்த கிளைமேட்னால தான் இங்கே பருவமழை அப்படிங்கிறது ஒன்று பெஞ்சு அதுவரை நாடோடி சமூகமாக இருந்தவங்க நம்ம விவசாயம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஒரு இடத்த தங்கி விவசாயத்தை கண்டுபிடிச்சி ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக இன்னைய வரை நம்ம டெவலப் ஆகிட்டு வந்திருக்கோம். அப்போ இந்த ஒரு வளர்ச்சி மனித சமூகத்துக்கு இந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தது வந்து கிளைமேட் தான். ஸோ நம்மளுடைய உணவு பழக்கம், உடை பழக்கம், இது எல்லாத்துக்குமே வந்து தீர்மானிக்கக்கூடியது அங்கே நிலவுக்கு இருக்கக்கூடிய கிளைமேட் தான். ஸோ இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து ஒரு ஃபுல் கவர் ட்ரெஸ் போடுறதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ட்ரெஸ் போடுறதும் காட்டன் ஓரியன்ட் ட்ரெஸ் போடுறதுக்கும் இருக்கக்கூடிய ஏன் காரணம், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே ரெண்டு பகுதியில் இருக்கக்கூடிய கிளைமேட் தான். ஸோ அந்த கிளைமேட்டு தான் நம்ம உடல் இப்போ இந்த 11,000 வருஷமாக இருந்ததுன்னு சொன்னல, அந்த கிளைமேட்டில் தான் இப்போ அந்த டெம்பரேச்சரில் தான் இப்போது கொஞ்சம் ஒரு பிறழ்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதில் தான் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஏற்பட்டிருக்கு. இந்த டிஃப்ரென்ஸ்னால தான் பெரிய பெரிய பாதிப்புகள் வந்து நம்ம இப்போ சந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். இனி வரும் காலத்தில் வந்து பார்த்தோன்னா இதை விட பாதிப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ அதுதான் தரவுகளும் நமக்கு சொல்லுது. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் அட்மாஸ்ஃபியரில் கார்பனுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தோன்னா 419 ppm. இந்த 419 ppm இதுக்கு முன்னாடி பூமியில் எப்போ இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா 4 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அப்போ அந்த பீரியடில் மனித சமூகம் வந்து இந்தளவுக்கு ஒரு டெவலப்டு சொசைட்டியாக இருந்ததான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இப்போ ஆனால் அப்போ வந்து அட்மாஸ்ஃபியரில் கார்பனுடைய அளவு வந்து அவ்வளோ இருந்தது. ஸோ அப்போ அதே கார்பனோட அளவு வந்து இப்போ இங்கே இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தானே செயல்படும். ஸோ அதுக்குண்டான பாதிப்புகள் வந்து அதே மாதிரி தான் இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.